வணக்கம் நேயர்களே. இன்று டிசம்பர் 3 2025 அறிவன் கிழமை. Norway Tamil முட்டை செய்திகளுடன் கதிர். இப்போது செய்திகள். நள்ளிரவு ஒப்பந்தம். தொழிற்கட்சி உட்பட 5 கட்சிகள் 2026 பாதீட்டில் பட்ஜெட் இணக்கம் பெற்றன. கூடுதல் எண்ணெய் நிதி பயன்படுத்தப்படவில்லை. காடு பாதுகாப்பு, கரிம செயட்டு வரி, வெய்யோன் ஆற்றல் ஆய்வு போன்ற புதிய கூறுகள் சேர்க்கப்பட்டது. இரண்டாவது செய்தி, தொடர் கொலை குற்றவாளி காலமானார். ஓர்க்டால் பகுதியில் 1983 22 கொலைகளுக்காக தண்டனை பெற்ற முன்னாள் முதியோர் இல்ல மேலாளர் ஆர்ஃபின் நெஸ்ஸத் என்பவர் தனது 89வது அகவையில் நேற்று செவ்வாய்க்கிழமை அமைதியாக கண்மூடினார். குற்றச்சாட்டுகளை மறுத்தபடியே அவரின் வாழ்நாள் முடிந்தது. மூன்றாவது செய்தி, வீட்டு விலை சரிவு. நவம்பரில் வீட்டு விலைகள் 0.2 விழுக்காடு குறைந்தன. அக்டோபரில் 0.4 குறைந்த நிலையில் ஸ்தவங்கர், பெர்கன், த்ரோம்சோ நகரங்களில் விலை உயர்வு தொடர்கிறது. நன்றி நேயர்களே. மேலும் செய்திகளுக்கு Norway Tamil முகநூல் பக்கத்தையும் இணையதளத்தையும் பாருங்கள். உலகெங்கிலும் Tamil, நம் உணர்வெங்கிலும் Tamil.